ச்சீ! புனிதமான குருவாயூர் கோயில்ல 'பிக்பாஸ்' பிரபலம் செஞ்ச வேலைய பாருங்க. கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய குருவாயூர்ல உலக புகழ்பெற்ற குருவாயூரப்பன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு கேரளா மட்டும் இல்லாம தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு பல்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் பக்தர்கள் வருகை புரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த கோயில்ல பாரம்பரியமா பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்துக்கள் அல்லாதவங்க கோயிலோட கருவறைக்குள்ள நுழைய அனுமதி இல்ல. அதே மாதிரி குருவாயூர் கோயிலுக்குள்ள ஆண்கள் வேட்டியும், பெண்கள் சேலை இல்லைனா சல்வார் கமீஸ் மாதிரியான பாரம்பரியமான ஆடைகள் மட்டும் தான் போட்டுக்கிட்டு போக முடியும். ஜீன்ஸ், டி ஷர்ட் மாதிரியான நவீன ஆடைகளை போட்டுக்கிட்டு கோயிலுக்குள்ள போறதுக்கு அனுமதி கிடையாது. இப்படி பாரம்பரியமிக்க குருவாயூர் கோயில்ல 'பிக்பாஸ்' பெண் பிரபலம் ஒருத்தங்க செஞ்ச காரியம் தான் இப்போ பக்தர்கள் இடையில ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது 'பிக்பாஸ்' போட்டியாளரும் சமூக ஊடக பிரபலமுமான ஜாஸ்மின் ஜாஃபர் அப்படிங்கிறவங்க கோயில்ல இருக்கக்கூடிய புனிதமான குளத்துல கால்களை கழுவி ரீல்ஸ் போட்ட வீடியோ இணையத்துல வைரலா பரவிட்டு வருது. ஜாஸ்மின் ஜாஃபர் புனிதமான குளத்துல கால்களை கழுவுன வீடியோவை தன்னோட சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்திருக்காங்க. ருத்ர தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த குளம் கோவில் திருவிழாக்கள் அப்போ இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய ஆராட்டு சடங்குகள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு புனிதமான இடம். இப்படிப்பட்ட புனிதமான குளத்துல ரீல்ஸ் மோகத்துல 'பிக்பாஸ்' பிரபலம் செஞ்ச செயல் கோவில் நிர்வாகிகள் கிட்டையும் பக்தர்கள் கிட்டையும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஜாஸ்மின் ஜாஃபர் மேல கடும் நடவடிக்கை எடுக்க சொல்லி பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்துட்டு வராங்க. கோயிலோட புனிதத்தை களங்கப்படுத்தின ஜாஸ்மின் ஜாஃபர் மேல குருவாயூர் தேவசம் போர்டு போலீஸ்ல புகார் கொடுத்திருக்கு. பல்வேறு தரப்புல இருந்தும் கடும் எதிர்ப்புகள் வலுத்த நிலையில ஜாஸ்மின் ஜாஃபர் தன்னோட செயலுக்கு மன்னிப்பு கேட்டாங்க. கோயிலோட விதிமுறைகள் எனக்கு தெரியாது, யார் மனசையும் காயப்படுத்தவோ சர்ச்சையை ஏற்படுத்தவோ நான் இதை செய்யல, இது தெரியாம நடந்த தவறு அப்படின்னு சொல்லி ஜாஸ்மின் ஜாஃபர் சமூக வலைதளங்கள்ல இருந்து அந்த வீடியோவை உடனடியா நீக்கிட்டாங்க. ஜாஸ்மின் ஜாஃபர் செஞ்ச செயலால புனிதம் கெட்டுட்டதா சொல்லி கோயில்ல பரிகார பூஜைகள் செய்ய கோயில் நிர்வாகம் முடிவெடுத்திருக்கு. கோயில் குளத்துல புண்ணியாகாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுத்திகரிப்பு சடங்கு நடத்தப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு.